நிறைய போகிறோம் என்ன இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட இப்போ இந்த கட்டி திரு வருஷம் ஆகுது ரூபா கொடுக்குறோம் மூட்டைக்கு ஏந்த இடத்துல ஒரு நாலு தாய் கொட்ட கொட்டக்கூடாத இல்ல விவசாயிகிட்ட மரத்தை வாங்கி கொட்ட வேண்டியது தானே லாரி வந்து நெல் எடுக்க முடியாதுங்கிறாங்க ரோடு சரியா இல்லைங்கிறாங்க அதனால் கவர்மெண்ட்டு தானே பராமரிக்கிறேன் பேசுகிறாங்க நீசில பேசுகிறாங்க முதல அமைச்சர் பேசுகிறாங்க எல்லாம் பேசுகிறாங்க உணவு அமைச்சர் பேசுகிறாங்க இங்கே என்ன நடக்குது இங்க விவசாய சங்கில் அடிக்கிற முறைச்சு நான் வந்து மொத்தமா வச்சுக்கிறேன் கோயில் பங்கு அவங்க பேச போடுறாங்க கோர்ட்ல நாங்க என்ன பண்ண முடியும் பணம் கட்டினா தான் சர்டிபிகேட் கொடுப்பாங்க என்னதான் பண்ண முடியும் நாங்க நாங்க என்ன சாவைய முடியும் ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் இருக்கிறோம் என்ன பண்ண முடியும் இதெல்லாம் கவர்மெண்ட் எடுக்கணும்ல இல்ல இல்ல நீ சரிக்கிறாங்க பத்து பேர் இங்க கொட்டுறோம் பத்து பேருக்கு போடுற டோக்கன் போடலாம்ல ஏன் போட மாட்டாங்க இந்த இடம் எப்படி இன்ஜினை வச்சு இன்னைக்கு தான் இதுக்கு ஒன்பது விவசாயி நிக்கிறாப்ல இதுல இறங்க தண்ணி இன்ஜினியா தைச்சு வாங்க தோண்டிகா போடுங்க இதெல்லாம் எப்ப செய்ய வேலை செஞ்சு வைக்க வேண்டியது வேலையெல்லாம் ஏன் சம்பாவில் நெல் பண்ணீங்க அப்படி போட வேண்டியது இல்ல வர்ற அதிகாரி பூரா எல்லாம் வந்து பாடுறாங்க போறாங்க பாக்குறாங்க அதெல்லாம் செய்ய வேண்டியது தானே